நடிகன் ஒருத்தருக்கு நடிகர் நடிகை எல்லாருக்குமே முதல் படம்ன்றது ரொம்ப முக்கியம். அப்படியே 5, 10, 15, 20, 25, 25 நாள் ஒரு ஸ்பெஷல், 50 நாள் ஸ்பெஷல், 75 நாள் ஸ்பெஷல், 100 நாள் ஸ்பெஷல், 125, 150 நாள் எவ்வளோ பெரிய ஸ்பெஷல். அப்படிதான் மிகச்சிறந்த படங்களில் ஒன்று. படம் பேரில் ஒரு சேலஞ்சு, அந்த சேலஞ்ச் எப்படி சமாளிக்க போறேன் எல்லாரும் நீங்க கேட்ச் பண்ணிருப்பீங்க. சவாலே சமாளி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் 150வது படம், மிகப்பெரிய வெற்றி படம். முக்கியமா இந்த படத்துல விவசாயம் சார்ந்த விவசாயிகளுக்காக, விவசாயம் தான் நம்ம கடவுள், கடவுள் என்ன முதலாளி, மக்கள், அதை மக்கள் திலகம் பாட்டு இதில் வந்துச்சு பாருங்க வரி எல்லாமே, எல்லாம் சினிமா கனெக்ட் தானே, ஒரு படைப்பு அப்படின்ற மாதிரி. அதுக்காக அந்த கிராமத்துல ஒரு கற்பனை கதை தான், ஆனா சில நிஜமா நடந்திருக்குன்ற ஒரு தகவல். அப்படி ஒரு இடத்துல ஒரு நில விவசாயிகளுக்காக போராடுற கதாபாத்திரம். முக்கியமான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வேட்டி சட்டையில் தான் அற்புதமா ஜொலிச்சிருப்பாரு. அவரை பத்தி பேசுற ஃபேன்ஸ் எல்லாமே இந்த படத்தை பத்தி சிலாகித்து சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொருத்தர் செயல் சொல்லுவாங்க, அண்ணன் வந்தாரு, வாத்தியார் வந்தாரு, தலைவர் வந்தாரு அப்படிங்கிற மாதிரி. இவருக்கு தனியா கணேசன் அப்படிங்கிற அப்ப செல்லமா நான் கேள்விப்பட்டிருக்கேன் சீனியர் பேசும்போது. அப்புறம் நடிகர் திலகம் மரியாதையா சொல்லும்போது the great அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்துல ஒரு ஒவ்வொரு சீனுமே அவ்வளவு ஸ்பெஷலா பேசப்பட்டது. அப்பா மகன் வழக்கம் போல கான்ட்ரவர்சி, அதுல இருந்து பையன் சில விஷயங்களை மாறுபட்டு புரட்சிகரமா சில விஷயம் செஞ்சு நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் நம்ம ஊர்ல சொல்லிட்டு ஆசைப்படுறது. வில்லத்தனம், அந்த வில்லத்தனம் வந்து எப்படி பண்றது. இதுல நடுவுல கலைச்செல்வி ஜெயலலிதா, the great Jayalalithaa அவர்கள் இந்த படத்துல டைட்டிலே சூப்பரா. முதல்ல எஸ் எஸ் வாசன் மிகப்பெரிய சாதனையாளர், லெஜெண்ட், அவருக்கு தான் நன்றி சொல்லி ஒரு அஞ்சலி செலுத்துற மாதிரி, ஒரு புகழஞ்சலி செலுத்துற மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணி அப்படி ஒரு டைட்டில் அவங்க போடுவாங்க. அவங்க பேர் சொல்லி தான் ஆரம்பிப்பார் மல்லியம் ராஜகோபால் அவர்கள். அவர் தான். அவரை பத்தி நிறைய தனியா சொல்லுவோம், நிறைய விஷயம் இருக்கு. இந்த படத்துக்கு ஒரு ஸ்பெஷல், அவர் இதுல பாட்டு ஒண்ணு பண்ணியிருக்காரு, பிளஸ் படமும் அவர் தான். அவர் இல்லாம இந்த படம், அதான் அந்த டைட் மல்லியம் ராஜகோபால் வழங்கும் அப்படிதான் அந்த மாதிரி டைட்டில் தான் சவாலே சமாளி அவரு. அப்புறம் வந்து விஜயகுமாரி அவங்க, கௌரவ தோற்றம் முத்துராமன், நாகேஷ்க்கு நகைச்சுவை சக்கரவர்த்தின்ற மாதிரி, அதான் எல்லாருக்கும் ஒரு அடைமொழி கொடுத்தா டைட்டில் கொடுத்தாங்க. இந்த டைட்டில கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், லூஸ் மோகன் லூஸ் மோகன் நம்ம சொல்றோம். இதுல வந்து இன்னொருத்தர் பேருக்கு லூஸ் ஒரு துணை நடிகருக்கு ஒரு பேர் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில விஷயம் சினிமாவில் இருந்திருக்கப்போ அடுத்த விஷயத்துக்கு வரும். இந்த படத்துக்கு இந்த ஜெயலலிதா சொன்னோம் இல்லையா, அவங்க ஸ்பெஷலா ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்கு தேசிய விருது பி சுசிலா அவர்கள். எவ்வளவு சூப்பரான ஒரு விஷயம் பாருங்க. சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு. அவங்க வழக்கமா ஹீரோ வந்து பாட்டு பாட்டு வருவார். இந்த படத்துல இப்படி உல்டாவா வந்து அவங்களுக்கு ஒரு சாங் கொடுத்து அவங்க வரும்போது ஒரு அற்புதமா அந்த ஒரு கிரேட் அந்த ஒரு கலர்ஃபுல்லா அந்த பாட்டுக்கு இந்த மாதிரி லைனோட வச்சு அழகா பாட்டு. அந்த பாட்டுல இருக்க ஒவ்வொரு லைனுமே நமக்கு எல்லாருமே இயற்கை எழில், அந்த ஒரு கிராம இது, அந்த அவங்க சந்தோஷமா சொல்ற விஷயம் அதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு அந்த விஷயம் நடந்து அந்த காலத்துல அவ்வளவு சிறப்பா பேசப்படி இப்போ வந்து அதை கண்டினியூ பண்ணி பேசிட்டு இருக்கோம். இதுல இன்னொன்னு இப்படி சொல்லும் போதே, சவாலே சமாளி சொல்லும் போதே கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு பாட்டு வரும். ஒரு வார்த்தையில ஆரம்பிச்சு ஒரு சேலஞ்ச் பண்ணி, அப்படியா அப்படியா இருக்கும், அப்படியா அவங்க சொன்னாங்களா, அப்புறம் உரிமையா அவளா சொன்னால் இருக்காது அப்படின்ற மாதிரி. அப்புறம் அதே மாதிரி இதுல வந்து இன்னொரு பாட்டு, இதுல எல்லாரும் நீங்க கரெக்டா யோசிச்சிருக்கீங்க, அந்த பாட்டு இதுல ஹிட்டான பாட்டு. அடுத்து கதைக்கு வந்தோம்னா போட்டி, இது மாதிரி இந்த இவங்களுக்கெல்லாம் எப்படி காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்ற போது தான் இவர் வேற வழியே இல்லாம ஒரு கட்டத்துல கல்யாணம் பண்ணி பாருங்க. அவருக்கு கதை நாயகர் விருப்பம் இல்லாம கதாநாயகன் கல்யாணம் பண்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நடக்குது, அவங்க கடைசி வரல டீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இவர் எவ்வளவோ சொல்லுவார், அதுல ஒரு டைலாக் பெருமையா பேசுவாங்க.
நானும் இவ்வளவோ யோசிச்சு பார்த்தேன், ஆனா உண்மையிலே நான் உன்னை லவ் பண்ண உன்னை விரும்புறேன், ஆனா இதை உன்கிட்ட சொல்ல எனக்கு தைரியம் கிடையாது, நான் பண்ண தப்பு தான் ஒத்துக்கிறேன், ஆனா இதுக்கு நீ என்ன கொடுக்க போற பனிஷ்மெண்ட், அது என்ன நீ முடிவு எடுக்க போறது உங்ககிட்ட விட்டுறேன், நீ எடுக்கிற முடிவு தான் சொல்லிட்டு சஸ்பென்ஸ் விட்டுருவாங்க. அப்புறம் ஜெயல அவங்க கதை நாயகி என்ன முடிவு எடுத்தாங்க, மன்னிச்சாங்களா இல்லையா, கதாநாயகனை ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா, அந்த சஸ்பென்ஸ் அழகா கொண்டு போயிட்டு கிளைமேக்ஸ் சுமமா முடிச்சு எல்லாருக்கும் ஒரு சிறப்பா நம்ம படம் பார்த்த ஃபேன்ஸை ரொம்ப திருப்திகரமா அனுப்புவாங்க. அந்த விதத்துல இந்த படத்துல வந்து நம்ம ஃபேன்ஸுக்கு, தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மிகச்சிறந்த படங்களில் ஒன்றாக அமைஞ்சது சவாலே சமாளி. நடனமைப்பு தங்கப்பன் மாஸ்டர் போட்டிருக்கும் போது ஒரு விஷயம், உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் இதுல அசிஸ்டண்டா ஒர்க் பண்றாங்கன்னு ஒரு தகவல். ஆனா டைட்டில பேர் வரல, தாரா அவங்க பேர் தான் வருது. அதுவும் ஒரு வகையில் இந்த விஷயம் ஸ்பெஷலா பேசப்பட்ட ஒரு விஷயம் சவாலே சமாளி. நைட் டைம்ல பாட்டு ஆரம்பிக்கும். நான் அவளா சொன்னால் சொன்னீங்களா, அது வந்து வேற ஒரு படத்துல நடிகர் பாடின பாட்டு, அந்த ஸ்டைல வந்தாலும் அப்படி சொன்னேன். இதுல வந்து ஒரு கொஸ்டின் கேட்டு அவரு ரிப்ளை பண்ற மாதிரி, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. அந்த சவுண்டு, அந்த வெள்ளியா, அப்புறம் வந்து இந்த தவக்கலை சத்தம் வரும் இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் நான் சுமாரா பண்ணேன். அந்த இசை ஒலி அப்பவே அழகா சேர்த்து அந்த நைட் எஃபெக்ட்ல பாடுறதால அதை சேர்த்திருப்பாங்க. அந்த லைன்ல அடுத்த வழி பாருங்க, தந்தை தன்னையே தாய் தொழாவில் நீயும் இல்லையே நானும் இல்லையே. அழகா அந்த லைனை தந்து உட்கார வச்சார். நீ இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் நீ இப்படி சொல்றியே நியாயமா, அப்படியே ஒரு கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லிட்டு அந்த ஒரு அவரே கேள்வி அந்த வசனம் மாதிரி வந்து இந்த பாட்டு எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டுல ஒண்ணா அமைஞ்ச பாட்டு. அதுக்குதான் அதை தனியா சொன்னேன். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, முடியுமா? வாய்ப்பே கிடையாது. வானை தொடாத நிலவு இருக்கா, மேகத்தை தொடாத நிலவு இருக்கா? அது அழகா ஒரு கதை நாயகன் கதாநாயகன் ஒரு புருஷ பொண்டாட்டி முடியுமா? அது அற்புதமான அந்த பாட்டு அமைஞ்சது. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைட்டில்ல ஒரு பாட்டு, மெல்லிசை மன்னர் அற்புதமா விவசாயிகளுக்கோசரம் நம்ம அன்னை பூமியை பத்தி அற்புதமா ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. அதுவும் மனசுல பதிய வேண்டிய பாட்டு, பதிஞ்ச பாட்டு. இப்ப பார்த்து நீங்க எல்லாமே இன்னும் சந்தோஷப்படுவீங்கன்னு நம்பிக்கையில தான் பேசணும். சவாலே சமாளி.